எல்லா கட்சியிலையுமே நாம் தமிழர் கட்சி உட்பட கட்சி பதவிகள் அப்படின்னு வரும்போது ஆண்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
ஆ. வரும்போது ஆண்களுக்கு தான் குடுக்குறாங்க. ம்.
ஆண்கள் தான் அதில் முழு நேரமாக இருக்கிறாங்க. நம்பர்கள், நாம் உறுப்பினர்களுடைய எண்ணிக்கையை நம்ம பார்த்தோம்னாலுமே அங்கே அதிகமாக ஆண்கள் தான் மிக அதிகமாக இருக்கிறாங்க.
ம்.
உறுப்பினராக ஒருவேளை அந்த நேரடி அரசியலில் இறங்குறதுக்கு பெண்கள் தயக்கம் காட்டுறாங்க.
பெண் தயக்கம் காட்டுறது. ம்.
ஏன்னா அரசியல், சினிமா இது ரெண்டுமே ஒரு கொஞ்சம் தீண்டத்தகாத துறைகள் மாதிரி தான் பொதுமக்கள் மத்தியில் ஒரு எண்ணம் இருக்குது.
ம். ம்.
அதனால பெண்களுக்கு ஒரு சேஃப்டி இல்லை அப்படின்ற ஒரு கருத்துமே இருக்குது அரசியலில்.
ம்.
அதனால அங்கே என்ன அப்புறம் அங்கே போகும்போது அது அந்த அந்த தோரணை இருக்கு இல்லையா, இன்னைக்கு நடக்கக்கூடிய அந்த அரசியல், இந்த கல்ச்சர், பொலிட்டிக்கல் கல்ச்சர், அதுவே ஒரு டீசெண்டான கல்ச்சராக இல்லை.
ம்.
அதில் ஒரு டிக்னிட்டி இல்லை.
ம்.
அவங்க அந்த பேச்சும் சரி, இது பண்ணுறது எல்லாமே நீங்கள் பாருங்கள். ஒரு கட்சி அடுத்த கட்சியை பற்றி பேசும்போது என்ன மாதிரியான மொழி பேசுகிறாங்க. சட்டமன்றத்திலேயே நம்ம பார்க்கிறோம், அடிதடி நடக்குது, அதை வீசுனா ஒரு காட்டு மிராண்டிகள் அவை மாதிரி சில சமயங்கள்ல அப்படி ஆகி போயிடுது.
ம்.
ஜெயலலிதா எம்எல்ஏவா இருந்த டயத்தில் நடந்த நிகழ்ச்சிகள்லாம் நமக்கு தெரியும்.
ம். ம்.
இப்போ அந்த மாதிரி இந்த அரசியல் பெண்களுக்கு பாதுகாப்பற்றதாக இருக்கு அப்படின்ற ஒரு எண்ணம் ஆழ வேரூன்றி இருக்கு மக்கள் மனசுல.
ம்.
அதனால தான் பெண்கள் அதிகமாக வர்றது இல்லை. ஆனால் இதை மாற்றணும். இதை மாற்றுறது எப்படின்னா, கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் படித்தவங்க, விஷயம் தெரிஞ்சவங்க, உங்களை மாதிரி ஆட்கள் எல்லாமே அரசியலுக்கு வரணும். அப்படி வரும்போது மாற்றங்கள் வரும்.